இப்போது 125 நாள் என்று அவர்கள் அறிவித்திருப்பது என்பது ஒரு ஏமாற்று வித்தையை தவிர மக்களுக்கு வேலை வழங்கப் போவதில்லை.
ஏன்னா எலெக்ஷன் நெருங்கி
அதிமுக தொகுதி பங்கீடு முடிஞ்சிருச்சுன்னு யார் சொன்னது? 1.5 மணி நேரம் சந்திச்சாங்க, அரசியல் எதுவும் பேசலன்னு சொல்லியிருக்காங்க. 1.5 மணி நேரம் ஒரு வேளை சாப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்களான்னு தெரியாது. திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான மதச்சார்பற்ற ஜனநாயக முற்போக்கு கூட்டணி கட்சிகளின் சார்பில் தமிழ்நாடு முழுவதும் பல நூற்றுக்கணக்கான இடங்களில் பல லட்சக்கணக்கான இந்த கட்சிகளுடைய தொண்டர்களெல்லாம் திரண்டு பெருந்திரள் ஆர்ப்பாட்டம் என்பது இன்றைக்கு மாநிலம் முழுவதும் நடைபெற்றிருக்கிறது. தமிழ்நாட்டை மட்டுமல்ல, இந்திய நாடு முழுவதும் உள்ள கோடிக்கணக்கான விவசாய தொழிலாளர்கள், கிராமப்புற மக்களுடைய வேலைவாய்ப்பை பறித்து அவர்களை பட்டினி போட்டு கொள்ளுகிற ஒரு சதி திட்டத்தினுடைய ஒரு பகுதிதான் இந்த மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி சட்டத்தை மாற்றி VPG Ramji என்கிற பெயரில் புதிய சட்டத்தை அவர்கள் உருவாக்கியிருக்கிறார்கள். ஆகவே இது இந்த மோடி அரசாங்கம் ஏழைகளுக்கு எதிரானது, கிராமப்புற மக்களுக்கு எதிரானது என்பதை வெளிப்படுத்தக்கூடிய வகையிலே தான் இந்த நடவடிக்கையில் அவர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். முதலாளிகளுக்கு இந்த 10 ஆண்டு காலத்தில் 16 லட்சம் கோடி ரூபாயை வாரா கடன் என்கிற பெயரில் இந்த அரசாங்கம் தள்ளுபடி செய்திருக்கிறது. ஆனால் ஏழைகளுக்கு வருஷத்துக்கு 1 லட்சம் கோடி ரூபாய் கூட இந்த திட்டத்திற்காக ஒதுக்கப்படவில்லை. 1 லட்சம் கோடி ரூபாய் கோடிக்கணக்கான மக்களுக்கு வேலை வாய்ப்பை அளிப்பதற்காக ஒதுக்குவது மத்திய அரசாங்கத்துக்கு பெரிய சிரமமான ஒரு காரியம் அல்ல. ஆனால் மாநில அரசாங்கத்தின் மீது பழியை போட வேண்டும் என்பதற்காகவே ஏற்கனவே கடுமையான நிதி நெருக்கடியில் சிக்கி தவிக்கக்கூடிய மாநிலங்கள் 40% நிதியை மாநில அரசாங்கங்கள் ஒதுக்க வேண்டும் என்று ஒரு புதிய சட்டத்திலே அவர்கள் இப்போது குறிப்பிட்டிருக்கிறார்கள். இதனால் தமிழ்நாடு, கேரளா போன்ற மாநிலங்கள் கடுமையான பாதிப்புக்கு உள்ளாகும். ஏற்கனவே 100 நாள் இருந்தபோதே 100 நாள் வேலை என்பது வழங்கப்படவில்லை. இப்போது 125 நாள் என்று அவர்கள் அறிவித்திருப்பது என்பது ஒரு ஏமாற்று வித்தையை தவிர மக்களுக்கு வேலை வழங்கப் போவதில்லை. இவ்வளவு மோசமான சட்டத்தை அதிமுக ஆதரித்திருக்கிறது. அவர் சொன்னார், மகாத்மா காந்தி என்ற பெயரை எடுத்துக்கக்கூடாதுன்னு சொல்லி. அந்த அவருடைய அந்த ஒரு முணுமுணுப்பை கூட அவர்கள் ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்ளவில்லை. சரி, கூட்டணி கட்சி தலைவர் கேட்குறாரே, பேரை மட்டுமாவது நம்ம வச்சுக்குவோம் என்ற முறையில் கூட எடப்பாடிக்கு அவர்கள் மதிப்பளிக்கவில்லை. அவர் ஆசை வெட்கமரியாது என்று சொல்வார்கள். எடப்பாடி அவர்களுக்கு இப்போது எப்படியாவது முதலமைச்சர் நாற்காலியை பிடிக்க வேண்டும். அதற்கு யார் காலை பிடித்தாவது, என்ன விதமான விலையை கொடுத்தாவது எப்படியாவது ஆட்சியை கைப்பற்ற வேண்டும் என்கிற அந்த நோக்கத்தை தவிர வேறு எந்த நோக்கமும் இல்லாமல் பிஜேபி அரசாங்கம் எதை கொண்டு வந்தாலும் எதை செய்தாலும் கண்ணை மூடிக்கொண்டு ஆதரிப்பது என்கிற நிலைப்பாட்டை எடப்பாடி அவர்கள் எடுத்திருக்கிறார்கள். அது இந்த பிரச்சனை என்பது தேர்தல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை அல்ல. தமிழகத்தினுடைய முன்னேற்றம், கோடிக்கணக்கான மக்களுடைய வேலைவாய்ப்பு, வாழ்வாதாரம், அதிலே இப்படி ஒரு நிலைப்பாட்டை அதிமுக எடுத்திருப்பது என்பது வன்மையான கண்டனத்துக்குரியது. இந்த புதிய சட்டத்தை VPG Ramji என்கிற புதிய சட்டத்தை திரும்பப் பெற வேண்டும். மகாத்மா காந்தி பெயரிலான அந்த பழைய சட்டத்தை திரும்பவும் நடைமுறைப்படுத்துவதற்கு ஒன்றிய பிஜேபி அரசாங்கம் முன்வர வேண்டும். அதுவரை கூட்டணி கட்சிகளின் சார்பில் இந்த போராட்டம் தொடர்ந்து நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், அதிமுக இப்போ தொகுதி பங்கீடுலாம் நேற்று நடைபெற்றுச்சு. நம்ம சைடு இப்போ இந்த எலெக்ஷனில் எந்த மாதிரி டிமாண்ட் வைக்க போறீங்க? சீட்டு அதிகமாக கேட்க போறீங்களா?
ஏன்னா எலெக்ஷன் நெருங்கி
அதிமுக தொகுதி பங்கீடு முடிஞ்சிருச்சுன்னு யார் சொன்னது?
சார்
அதிமுக பொதுச் செயலாளரும் சொல்ல, பிஜேபி தலைவரும் சொல்ல.
நேற்று நடந்த.
கேளுங்க கேளுங்க, ஒன்றரை மணி நேரம் சந்திச்சாங்க, அரசியல் எதுவும் பேசலைன்னு சொல்லியிருக்காங்க. ஒன்றரை மணி நேரம் ஒரு வேளை சாப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்களான்னு தெரியாது.